சித்தர்கள் மொழியாம் செந்தமிழே, அழகு முத்திரை பதிக்கும் முத்தமிழே, கணினிக்குள் கமழும் கனித்தமிழே, எங்கும் இணையத்தில் இனிக்கும் இகத்தமிழே, உயர்தனி செம்மொழியே, எங்கள் உயிரின் திருமொழியே, உன்னை வணங்கியே உயர்கின்றேன் எங்கள் வாழ்விடம் தமிழே, வாழ்க வாழ்க. கணினி தட்டும் விரல்களால் கைதட்ட வந்தவர்களே, வளைகுடா கரைகளில் வளையாத ஆற்றலோடு எதையும் வளைக்கின்ற உறுதியோடு கணினி தட்டும் விரல்களால் கைதட்ட வந்தவர்களே, San francisco Tamil மன்ற பூக்களே, உங்களுக்கு என் அன்பு Tamil வணக்கம். இன்று ஊடக Tamil பாட நாம் கூடியிருக்கிறோம். இந்த கரங்கள் கூட ஓர் ஊடகம்தான், மிகவும் சக்தி வாய்ந்த ஊடகமும் கூட. இந்த கரங்களை ஒன்று சேர்த்து தட்ட தட்ட அந்த பாராட்டு மழையில் கிடுகிடவென விண்ணோக்கி வளர்கிறது Tamil. நீர்வார்த்து பாராட்டாத நிலம் கூட நெருப்புக்கு இரையாகி மலடாகித்தானே போகும். கையொலி என்னும் ஊடகத் Tamil அது உங்கள் கைகளில் காத்திருக்கிறது. காத்திருக்கலாமா? நீங்கள் தட்ட தட்ட வளரப்போகும் தமிழுக்காக தட்டுங்கள், கைகளை தட்டுங்கள். இந்த கவிஞர்களெல்லாம் பூத்து குலுங்கி உங்கள் மீது தேனை சொரிய நீங்கள் உங்கள் கரங்களை சேர்த்து வரங்களாய் தட்டுங்கள். கைகளை தட்ட தட்ட எழும் ஓசை என்ற ஊடகம் இசைத்தமிழையும், நிகழும் காட்சி என்ற ஊடகம் நாடகத் தமிழையும் வளர்க்கிறது. அதன் வழியே இதயத்தில் இயற்றமிழ் கமழ நம் ஆயுளே நீடிக்கிறது. ஆகவே தட்டுங்கள், கைகளை தட்டுங்கள். வந்த நாள் முதல் இந்த நாள் வரை ஒன்றை நான் கவனித்தேன். வளைகுடா தமிழர்கள் தமிழுக்காக நிறையவே வளைகிறார்கள். பாராட்டுகிறேன். அதனால் Tamil நிமிர்கிறது. தமிழன் வளையும் போதுதான் Tamil நிமிரும். நான் கனடாவில் இருந்து வந்திருக்கிறேன். எனக்கு ஒரு வழக்கம், நான் எங்கு சென்றாலும் சென்ற இடத்து அழகினை என் உயிர்முட்ட பருகி உணர்வு பொங்க பாடி மெல்ல கூத்தாடி மகிழ்வேன்.
கலிபோர்னியா என்னை வெகுவாக கவர்ந்தது. பொற்பட்டு சிறகசைக்கும் பட்டாம்பூச்சியாய் என் இதய குடியில் வந்து சிலிர்ப்பாய் அமர்ந்தது. பாடினேன் அதற்கொரு பாட்டு. இங்கு அதை பாட வந்தேன் உள்வெளிகள் பூத்து. இந்த கவிதை வல்லினம் மிக கொண்டு இசைகூட்டிச் செய்யப்பட்ட சந்த கவிதை. தொடர் எதுகைகள் கோத்து இதயத்தில் மகிழ்ச்சி தாளம் எழ கவனமாய் உருவாக்கப்பட்ட கடினமான நடை, ஆனாலும் எளிமையான Tamil. என்னோடு நீங்களும் கூடி பாடலாம். பாடினால் மகிழ்ச்சியோ மாடிப்படி ஏறி பொன்மழை பொழியலாம். நான் பாடுகிறேன். அடடா அடடா கலிபோர்னியா, அமெரிக்க மண்ணின் எழில் ராணியா, அழகோ அழகு கலிபோர்னியா. வட்ட வட்ட நிலவை தொட்டு தொட்டு பேசும் உச்சிமலை தொடரும் உண்டு. எட்டி எட்டி பார்க்க தட்டுப்படா அடியில் வெத்து பள்ளத்தாக்கும் உண்டு. நட்ட நடுவானை முத்தமிட்டு ஆடும் நெட்டை மரக்காடும் உண்டு. தொட்டு தொட்டு கரையில் கட்டுக்கதை எழுதும் சிட்டு அலை கடலும் உண்டு. அடடா அடடா கலிபோர்னியா, அமெரிக்க மண்ணின் எழில் ராணியா, அழகோ அழகு கலிபோர்னியா. சுட்டு சுட்டு எரிக்கும் பொட்டில் அனல் தெரிக்கும் பொட்டல் வெளி பாளையம் உண்டு. மொட்டு விட்டு பூத்து வெட்டுங்குளிர் கோத்து கொட்டும் பனி தூறலும் உண்டு. நெட்டிகிட்டி முறித்து தட்டு தடுமாறி கெட்ட நில நடுக்கமும் உண்டு. வெட்டி வெட்டி எடுக்க கொட்டி கொட்டி கொடுத்த கட்டித்தங்க சுரங்கமும் உண்டு. அடடா அடடா கலிபோர்னியா, அமெரிக்க மண்ணின் எழில் ராணியா, அழகோ அழகு கலிபோர்னியா. விட்டு விட்டு மேகம் கொட்டி கொட்டி போகும் பச்சை வயல் வெளிகளும் உண்டு. எட்டி எட்டி பார்த்து விட்டு விட்டு குமுறும் வெள்ளை எரிமலையும் உண்டு. பட்டுச்சிட்டு போல மெட்டுக்கட்டி தாளம் இட்டு செல்லும் நதிகளும் உண்டு. தட்டி தட்டி உலகை கட்டி கட்டி ஆள விட்ட கனி பொறியும் உண்டு. அடடா அடடா கலிபோர்னியா, அமெரிக்க மண்ணின் எழில் ராணியா, அழகோ அழகு, அழகோ அழகு கலிபோர்னியா. 8-10 மாடி கட்டித்தரும் வலிமை, 8-10 மாடி கட்டித்தரும் வலிமை, கிட்டித்தரும் செல்வமும் உண்டு. கட்டுக்கட்டு நோட்டுகள் கொட்டி கொட்டி கொடுத்தும் வட்டி கட்டி செலவும் உண்டு. கட்டுக்கட்டு நோட்டுகள் கொட்டி கொட்டி கொடுத்தும் வட்டி கட்டும் செலவும் உண்டு. சொட்டு சொட்டு தேனாய், சொட்டு சொட்டு தேனாய் பட்டு பட்டு கவிதை இட்டுத்தர நானும் உண்டு. தட்டி தட்டி கைகள் கெட்டி மேல சத்தம் கொட்டித்தர நீங்களும் உண்டு.
அடடா அடடா கலிபோர்னியா பாடுங்க. அடடா அடடா கலிபோர்னியா, அமெரிக்க மண்ணின் எழில் ராணியா, அழகோ அழகு கலிபோர்னியா. நன்றி. இனி ஊடக வானில் ஒளிர்கின்ற தமிழே, மிக அற்புதமான தலைப்பு. நல்லதொரு தலைப்பினை தந்து தலை நிமிர்ந்தது Tamil Manram. இந்த முத்தமிழ் விழாவின் முத்திரையே இதுதான் என்பேன். அது சரி, இயற்றமிழ் அறிவோம், இசைத்தமிழ் அறிவோம், நாடகத்தமிழும் அறிவோம். அதென்ன ஊடகத்தமிழ்? ஊடு என்றால் இடை என்று ஒரு பொருள். ஊடு என்றால் இடை என்று ஒரு பொருள். எனில் ஊடகத்தமிழ் என்றால் கண்ணி இடையினை கண்ட காளையன் Tamil காதல் விளையாட்டாயிருக்குமோ? இருக்குமோ? அல்ல அல்ல. ஊடன் என்றால் ஒரு வகை கடல் மீன். எனில் ஊடகத் Tamil என்றால் தமிழச்சி ஒருத்தி பச்சரிசி சோற்றோடு கடல் மீன் குழம்பை பக்குவமாய் சமைத்து Tamil கவிஞர்களுக்கு பந்தி வைக்கும் பண்பாட்டு விருந்தாய் இருக்குமோ? இருக்குமோ? அல்ல அல்ல. ஊடு ஊடாடு என்றால் அடிக்கடி அடிக்கடி என்று ஒரு பொருள். எனில் ஊடகத் Tamil என்றால் தமிழர்கள் கூடி தமிழில் உரையாடும் போது அடிக்கடி அடிக்கடி அந்த ஆங்கிலம் கலந்து தமிங்கிலத்தில் ஊடுவதாயிருக்குமோ? சரியா இருக்கு. நிறைய பேர் இது ஒத்துக்கிற மாதிரி இருக்கு. ஆனாலும் அல்ல அல்ல என்றால் ஊடகத்தமிழ் என்றால் தான் என்ன? ஊடகத்தமிழ் என்றால் தான் என்ன? இந்த பக்கம் கண்கள் காதுகள், அந்த பக்கம் தகவல்கள் ஆக்கங்கள். இவை இரண்டையும் இணைக்கும் பாலம் எது? அதுதான் ஊடகம். ஊடகத்தமிழ் என்றால் ஊடகத்தில் புழங்கப்படும் Tamil. பட்டி தொட்டி எல்லாம் Tamil பாட்டு கேட்கிறது. பட்டி தொட்டி எல்லாம் என்று Tamil பாட்டு கேட்கிறது. யார் தந்தது? ஊடகம் தந்தது. செம்மொழி மாநாடும் வீட்டுக்குள் வந்து விருந்து படைக்கிறது. யார் தந்தது? ஊடகம் தந்தது. நா அசைகிறது, சொல் பிறக்கிறது. பிறந்த சொல் பிரிதொரு செவியல் சிங்கார நடனம் போடுகிறது. யார் தந்தது? ஊடகம் தந்தது. கண்ணென்ற ஊடகம் காதல் பேசும். பேசுமா?
பேசும் பேசும். கண்ணென்ற ஊடகம் காதல் பேசும், பெண்ணென்ற ஊடகம் கருவை ஈனும், மண்ணென்ற ஊடகம் உணவு ஏந்தும், விண்ணென்ற ஊடகம் யாவும் ஆகும். நாம் எல்லோருமே ஊடகங்கள் தான். தாய் என்ற ஊடகம் பெற்றெடுத்த ஊடகங்கள் இன்னும் பல சந்ததிகளை பெற்றெடுக்கும் ஊடகங்கள். ஆக எங்கும் ஊடகம், எதிலும் ஊடகம், யாவும் ஊடகம்தான். நெடிது வளர்ந்து நிமிர்ந்து நிற்கும் மரத்தை பார்த்தேன். நெடிது வளர்ந்து நிமிர்ந்து நிற்கும் மரத்தை பார்த்தேன். அட, இது விதை என்ற ஊடகம் தந்ததல்லவா என்றே வியந்தேன். கரும்பச்சை செழுமை விரித்த மலைத்தொடரை பார்த்தேன். அட, இது மண்ணென்ற ஊடகம் தந்ததல்லவா என்றே வியந்தேன். அன்றைய ஆதிவாசி தொடங்கி இன்றைய மின்சாரவாசி வரை, இன்றைய மின்சாரவாசி வரை முடிந்து போகாத சிந்துபாத் கதையாக அழகாய் அமுதாய் ஊர்ந்து ஊர்ந்து ஒரு மகா தொலைக்காட்சி தொடரையே தொடர்ந்து காட்டும் நிலவை பார்த்தேன்.
This is the airplane that make every. This is the airplane.
அட, இது ஒளி என்ற ஊடகம் தந்ததல்லவா என்றே வியந்தேன். பட்டு பட்டென்று தலையில் கொட்டி கொட்டி உள்ளத்தில் கெட்டி மேளம் அடித்து தருகிடதோ அட வைக்கும் சிலிர் சந்தங்களாய் விழுகின்ற மழை துளிகளை கண்டேன். அட, இது முகிலென்ற ஊடகம் தந்ததல்லவா என்றே வியந்தேன். வண்ணங்கள் நிறைந்து இமைகள் மிளிர கற்பனைக்கும் எட்டாத கனவுகளை கண்டேன். அட, இது விழியென்ற ஊடகம் தந்ததல்லவா என்றே வியந்தேன். என் வியப்புகளின் உச்சமாய் என் முன் கடவுள் வந்தார். என் வியப்புகளின் உச்சமாய் என் முன் கடவுள் வந்தார். என்னையா என்றேன் சற்றே ஐயத்தோடு. எனக்கென்றும் ஓர் ஊடகம் வைத்திருக்கிறாயா? ரொம்ப பிணாத்தியாச்சு. எனக்கென்றும் ஓர் ஊடகம் வைத்திருக்கிறாயா? எங்கே உன் கற்பனையை கொட்டு என்றார். இதழ்கள் பிரியாமல் சிக்கனமாய் சிரித்தேன். உச்ச கற்பனையே கடவுள்தானே என்று நாத்திகம் பேசலாமா என்று சற்றே தயங்கினேன். அச்சச்சோ, கடவுள் கோபித்துக் கொள்வார், சினம் கொள்வார் என்று கவிதை வரி சொன்னேன். பேரொளியாய் பிரகாசிக்கும் கடவுள் மனிதர்களின் இதயம் என்ற ஊடகம் தந்ததல்லவா என்றே நான் வியக்கிறேன் என்று கூறினேன். ஊடகங்களில் Tamil ஓங்கி வளரட்டும் என்றே கூறி மறைந்து போனார் கடவுள். உலகில் யாவுமே ஊடகங்கள் தான் என்றாலும் அச்சு ஊடகம், ஒலி ஊடகம், காட்சி ஊடகம், இணைய ஊடகம் என்று ஊடகத்தை நான்கு பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம்.
அச்சு ஊடக Tamil என்றால் ஓலைச்சுவடிகள் தொடங்கி இன்றைய மின்வலை வரை அச்சில் ஏறி கண்களுக்குள் இச்சிகள் இடுகின்ற Tamil எனலாம். ஒலி ஊடகம் என்றால் வானொலி, ஒளிநாடா, ஒலி குறுந்தகடுகள் போன்றவற்றையும், காட்சி ஊடகம் என்றால் தொலைக்காட்சி, திரைப்படம், நாடகங்கள் போன்றவற்றையும், இணைய ஊடகம் என்றால் இணையம் வழியே வந்து பொழியும் அனைத்தையும் சொல்லலாம்.